கபர்களுக்கு மேல வெள்ள கொடி நாட்டுறது முஸ்லீம்களுடைய கலாச்சாரம் அல்ல அது மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரம் எல்லார்ட்டு அது ஏதோ ஒரு அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு வந்திருக்கு இது பிதத் அல்ல இது மாற்று மத கலாச்சாரம் ரசூலுல்லா சல்லாஹ் அவர்கள் கலாச்சார ரீதியாக மாற்று மத கலாச்சாரங்களை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறாங்க ரசூலுல்லா எனவே மாற்று மதத்தவர்களத்துல வெள்ளொ வெள்ளை கொடி நாட்டுற கலாச்சாரம் இருக்குதா அதை செய்யக்கூடாது ஆனா எங்கட மூதாதையர்கள் ஒரு நோக்கத்துல செஞ்சாங்க அல்ல அவர்களை மன்னிக்க போதுமான என்ன செஞ்சாங்கண்டா அந்த காலத்துல பெரும்பாலும் வீடுகள் எல்லாம் குறைவும் மையவாடிகளுக்கு மதில் போடுற வசதிகளும் இருக்கல்ல அதனால மையத்தை அப்படியே நாங்க சும்மா வச்சுட்டு வந்தா என்ன செஞ்சிருதுண்டா அந்த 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 மிருகங்கள் குறிப்பா இந்த கபரை போன்றவைகள் எல்லாம் வந்து தோண்டிடுது கபரை இந்த வெள்ள கொடியை கண்டா ஓடிடும் பொதுவா நீங்க பார்க்கலாம் வயல் செய்யற ஆட்கள் கொடியை நாட்டி வைப்பாங்க சுத்தி எதுக்குன்னா அந்த கொடி ஆடுற நேரம் மிருகங்கள் கிட்ட வராதுன்றது இல்ல பண்டி வந்து தோண்டிடு அது மாதிரி ஒரு நல்ல நோக்கத்துல தான் வெள்ள கொடியை நாட்டிட்டு போய்த்தாங்க அல்ல அவர்களை மன்னிக்க போதுமானவன் ஆனால் இது மாற்று மத கலாச்சாரம்ன்ற அடிப்படையில் எங்கள்கிட்ட இது இருக்க கூடாதுன்ற பகுதியை விளங்குவோம் விளங்கிட்டா அதுக்கு ஏத்தப்புல மிருகங்கள் தோண்டாத அளவுக்கு குழி தோண்டி தான் என்ன ஜனாசாவை அடக்கணுன்ற பகுதியை விளங்கிக்கங்க இந்த ஒரு பகுதியை விளங்கி கொண்டா வெள்ளக்கொடி நாற்ற கலாச்சாரம் எங்கள்கிட்ட வர வேண்டிய அவசியம் இல்ல இது ஒரு பகுதி இன்னொன்றுமா செய்வாங்க மரங்கள் நாட்டுவாங்க பூ மரத்தை கொண்டு போய் நாட்டுறாங்க சில ஊர்ல போனீங்கண்டா ரசூலா சொன்னாங்க நீங்க கபறுகளை போய் தரிசிங்க ஜியாரா பண்ணுங்க அது உங்களுக்கு மறுமை ஞாபகத்தை கொண்டு வருமுண்டாங்க இன்றைக்கு சில மையவாடிக்கு போனால் பூந்தோட்டத்தை விட அழகாக இருக்குது விளைஞ்சா உங்களுக்கு அங்கே போய் அழகா டீ குடிச்சு பிளேன் டீ ஒன்று கொஞ்ச கொஞ்சம் நேரம் கதைச்சு கொண்டு அவ்வளோ அழகாக தண்ணி ஊற்றி மரம் வளர்க்குறாங்க கபருக்கு மேலே நடுவுது பில்லா இது யார கலாச்சாரம் இது யார கலாச்சாரம் அன்பாண்டவர்களே தாய்மார்களே சகோதரிகளே இஸ்லாமிய உறவுகளே ரசூலுல்லா சல்லா உலைவ செல்லம் அவர்கள் எந்த மையத்தையாவது அடக்கம் செய்துவிட்டு அந்த மையத்துக்கு மேலாள ஒரு மரத்தை நாட்டினார்களா ஒரு கொப்பை நாட்டினார்களா என்று கேட்டா எந்த மையத்தையும் அடக்கம் செஞ்சிட்டு ரசூல்லா என்ன செய்யல கொப்பு மரம் நாட்டல்ல இது பொது அடிப்படை இதை மறந்துடாதீங்க பிரசூல்லோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு இத மட்டும் விளங்குங்க எப்படி ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் பாதையில நடந்து போறாங்க இப்னு அப்பாஸ் রাদিয়াল্লাহு சொல்றாங்க நான் ரசூல்லாவோட ஒரு பயணத்துல போற நேரம் ரசூடுல்லா ரெண்டு கபருக்கு பக்கத்தால நடந்து போனாங்க இதை ரசூடு தான் அடக்கல நல்லா விளங்கிக்கங்க பொது என்ன ரசூடுதா எந்த மையத்தையும் அடக்கிட்டு கபருக்கு மேல மரமோ கொப்போ நாட்டல்ல இதுதான் அடிப்படை அதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல ரசூல் வாழ்க்கையில நடந்தது என்ன ரசூடுதா ஒரு பயணம் போறாங்க போற நேரம் ரெண்டு கபுரை கடந்து போறாங்க

ஒருவர் என்ன தெரியுமா செஞ்சார் கோல் சொல்லி திரிந்தார் இத தனிய விளங்கப்படுதோ டைம் போயிடும் கோல்டா என்னண்டு ரெண்டாவது மனிதர் சிறுநீர் கழித்துவிட்டு சரியாக சுத்தம் செய்யவில்லை என்றும் வருது சிறுநீர் கழிக்கும் பொழுது மறைத்துக் கொள்ளவில்லை என்றும் வருது ரெண்டு மாதிரியும் வருது இந்த ஹதீச நல்லா விளங்குங்க ரசூலுல்லா அடக்கம் செஞ்சிட்டா நாட்டினாங்க இல்ல எப்பயோ அடக்கம் செஞ்ச ரெண்டு கபருக்கு பக்கத்தால ரசூலா பயணம் போறாங்க தண்டிக்கப்படுற காட்சி காட்டப்படுது எனக்கும் உங்களுக்கும் எப்படி காட்டப்படுமா காட்டப்படாது ஆனா ரசூலுல்லா யார் ரஹமத்துன் உலகத்தவர்கள் அனைவருக்கும் இரக்கம் காட்டுறவங்க அவர்களுக்கு தண்டிக்கப்படுற காட்சி காட்டப்பட்டா இப்ப சும்மா புகையலாம் இப்ப ரசூல் அரந்தரிமா செஞ்சாங்க சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க ஒரு ஈத்தம்பழ பாலைய கொண்டுவாங்க வாங்க ஈத்தம்பழ பாலாண்டா தென்ன மட்டை இக்குது தென்ன மட்டை அது மாதிரி ஈத்தம்பழையில அந்த பாலை அதை கொண்டு வந்து

தண்டிக்கப்படும் பொழுது சும்மா விட்டுட்டு போகலாம் அந்த இடத்தை கடக்கும் வரைக்கும் காயாத ரெண்டு மட்டையை வச்சுட்டு போய்த்தாங்க இது ரெண்டும் காயும் வரைக்கும் தண்டனை குறைக்கப்படலான்ட்டு போய்த்தாங்க இப்போ யோசி பாருங்க ஏண்ட உமாவை அடக்கம் செஞ்சு அதுக்கு மேல ஒரு மரத்தை நாட்டினா முதலாவது பிரச்சனைனா ஏண்ட உம்மா தண்டிக்கப்படுறாள் இல்லையா ஏன்னா ரசூல்லா மதியினால பக்தி மயவானில அடக்கம் செஞ்ச எந்த கபருக்கு மேலையும் எதையும் நாட்டல்ல நீங்க இன்றைக்கு முகத்துக்கு போறீங்க ஹஜ் உம்ராக்கு போனா ஓதுக்கு போறீங்களா இல்லையா ரசூலோட சாச்சா ஹம்சா ரதி எல்லா ஓனும் முதலாவது அழைப்பாளர் இளைஞன் முசபி முனுமை ரதி எல்லா அவங்களோட கபர் இன்னும் முகத்துல இருக்குது ஒரு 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 பச்ச பச்ச புல்லு துண்டு காண்றீங்களா இல்ல ஒரு மரத்தை காண்றீங்களா இல்ல ரசூல எந்த கபருக்கு மேல வைக்கல இப்ப நான் வாப்பாவ அடக்கிட்டு அடக்கிட்டு அதுக்கு மேல மரத்தை நாற்றேண்ட என்ன அர்த்தம் முதலாவது தண்டிக்கப்படுற கபருக்கு தான் ரசூல்லா வச்சாங்க இப்போ நான் என்ன முடிவு எடுக்கணும் ஏண்ட உமா தண்டிக்கப்படுறாள் ஏண்ட வாப்பா தண்டிக்கப்படுறார் ஏண்ட நானா தம்பி பள்ளி தலைவர் அடக்கம் செஞ்சுட்டு ஆஹ் இவருக்கு தண்டனை கிடைக்குது எனவே மரத்தை நாட்டுவோம் இப்படி முடிவெடுப்போமா முடிவெடுத்தா மரம் இல்ல நல்ல ஒரு தென்னை மரத்தை கொண்டு போய் நாட்டுங்க வருஷ கணக்கு அழியாது உங்களுக்கு இல்லாடி பிலா மரம் நாட்டினா ஆயுள் முழுக்க என்ன அவருக்கு நிழல் கிடைச்சு கொண்டே இருக்கும் ரெண்டாவது நானும் நீங்களும் அதுக்கு மேல மரத்தை நாட்டுறோம் உண்டா எப்படி நாட்டினாங்க ரசூல்லாவுக்கு கபரில் தண்டிக்கப்படுற காட்சி காட்டப்பட்டுச்சு நானும் நீங்களும் இந்த இடத்துக்கு வாரோம் உண்டா எங்களுக்கும் கபூர்ல தண்டனை காட்டப்படுதுன்ற ரசூல்லா இடத்துக்கு போறோமா இல்லையா இது சாதாரண பிரச்சனை இல்ல அகீதா பிரச்சனை இது அகீதா பிரச்சனை இது அந்த ஹதீச நல்லா ஒரு முக்மின் படிச்சான்டா ஒரு நாளும் கபருக்கு மேல மரம் நாட்ட மாட்டான் ஏன் முதலாவது அடக்கம் செய்யப்பட்டவர் தண்டிக்கப்படுறான் முடிவெடுக்கணும் இரண்டாவது ரசூல்லாவுக்கு தண்டிக்கப்படுற காட்சி காட்டப்பட்ட மாட்டோமே எனக்கும் காட்டப்படுது என்ற ரசூல்லாவுக்கு சமனா நான் ஆவிட்டேன் இடத்துக்கு வந்துடும் எனவே நல்லா விளங்கிக்கங்க ரசூலுல்லா சல்லா அலையுசலம் அவர்கள் அடக்கம் செய்த எந்த கபருக்கு மேலையும் அவங்க என்ன செய்யல மரமோ கொப்போ நாட்டல்ல எப்பயோ அடக்கம் செய்யப்பட்டு தண்டிக்கப்படுகிறார்கள் என்று காட்டப்பட்ட ஒரே ஒரு கபருக்கு மேலே ரசூல்லா வளர்ற கொப்பு நாட்டல்ல முளைக்கிற மரத்த நாட்டல்ல என்ன செஞ்சாங்க அவசரமா காஞ்சி போற ஈத்தம்பழ பாலை அந்த மட்டை எடுத்து அதையும் ரெண்டா பிச்சு காயும் வரைக்கும் தண்டிக்க தண்டனை குறைக்கப்படலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க எனக்கும் உங்களுக்கு இந்த உத்தரவாதம் நாம் மரண நாட்டினா தண்டனை குறைக்கப்படும் இந்த உத்தரவாதம் ரசூலாவா போலையா நாங்க இந்த இடத்துக்கு வரையலுண்டா மரண நாட்டுங்க எனவே இது சாதாரண பிரச்சனை சில பேருக்கு இதெல்லாம் சிலர பிரச்சனை விளங்குதா சிலர பிரச்சனை எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சில பேர் சொல்றாங்க டைம் வேஸ்ட் பண்ற சில்லறை பிரச்சனை அல்ல இது அகிதாவோடு மோதுகின்ற அடிப்படை பிரச்சனை ஒரு அதிசை புரிந்து கொள்ள தெரியாமல் வடிகட்ட இடத்துக்கு போகிற பிரச்சனை இதை புரிஞ்சு கொண்டா கபருக்கு மேல மரம் நாட்ட மாட்டோம் நாட்டின மரத்தையும் புடுங்க வச்சிருவோம் எனவே இதுவும் ஜெனாசாவா அடக்கம் செஞ்ச பிறகு நடக்கக்கூடிய தவறுகள் தப்புகளிலே ஒன்றுன்றதை நானும் நீங்களும் மறந்து கூடாது